Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, மார்கழி மாதம் இரண்டாம் நாள், திரையோதசி திதி இன்று நள்ளிரவு இரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. விசாகம் நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி பதினோரு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நல்ல நாளாக, திருப்பு முனையுள்ள யோக நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டாம் இடத்துல மறைஞ்சு நீச்சமாக சந்திராஷ்டமமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தேய்பிறை சந்திரன் ஆனாலும் ஒன்று ஓரளவுக்கு அவர் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். அதனால் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு இருக்காது. ஆயினும் அவர் அமாவாசையை நோக்கி நெருங்கிக்கிட்டு இருக்கிறார்ல, மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஆசிலேஷன் சொல்லப்படக்கூடிய ஊசலாட்ட தினங்கள்லாம் இன்றைக்கும் நாளைக்கும் தான். ஆக வாழ்க்கை, தொழில் போன்ற அமைப்புகளில் ஒரு வேலையை விட்டுறலாம் கூடாது. இன்றைக்கி நாளைக்கு அந்த முடிவு எடுக்கக்கூடாது. ஒரு குடும்பத்தில் இவற்றை இப்படி பேசலாம், அவற்றை இப்படி பேசலாம், குடும்பத்தில் ஒரு புதிய ஆரம்பம், ஒரு துவக்கம், தனி கொடுத்தனம் போயிடலாம், அண்ணனை இப்படி பேசலாம், தம்பியை இப்படி பேசலாம், மனைவிட்ட அந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணணும். இந்த மாதிரியான முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் இன்றைக்கும் நாளைக்கும் ஒத்தி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறவங்க, அடுத்தவங்களை அதிகமாக தேவையில்லாமல் நம்புகிறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கி ரொம்ப கவனமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், தாத்தாவோ பாட்டியோ அப்பாவோ அம்மாவோ, நம்மளை விட வயசில் பெரியவங்க, அனுபவத்தில் மூத்தவங்களுடைய ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கிட்டு அவங்களுடைய கருத்துக்களை கேட்க வேண்டிய, அதன்படி நடக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ட்ராவலில் வந்து சூட்கேஸில் பணம் நகை வச்சுருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பத்திரமாக எதையும் பொருட்களை பாதுகாத்து வைத்துக்கொள்ள வேண்டிய சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஏழாம் இடத்தில் சுக்கிரனோடு இணைந்த ராசியை பார்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சுக்கிரனும் இன்னைக்கு ராசியை பார்க்குறார். பெரிய அளவில் கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்காது. என்ன, தேய்பிறை சந்திரனோடு இன்றைக்கு சுக்கிரன் இணைந்திருக்கிறதுனால ஆண் பெண் உறவுகளில் ஏதாவது செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கணவன் மனைவிக்கு செலவுகள், மனைவிக்கு கணவனால் செலவுகள், காதலன் காதலி உறவுகளால் செலவுகள், அல்லது நண்பர்களால் ஏதாவது செலவுகள் வரக்கூடிய அமைப்பு இன்றைக்கு உண்டு. அதுவும் பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு இன்றைக்கு செலவுகள் இருக்கும் என்பதால் அவங்க வீண் செலவுகள் இருக்குன்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்கள் மட்டுமே போடக்கூடிய ட்ரெஸ்ஸு, இந்த ஜிமிக்கி, காது தோடு, இந்த மாதிரியான விஷயங்களில் தயாரிக்கிறவங்க, அந்த மாதிரியான நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு ஏதேனும் ஒரு வகையில் செலவுகள் வரும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
நண்பர்கள்ட்ட கூட இன்றைக்கி ப்ராமிஸ்லாம் பண்ணவே கூடாது. இன்றைக்கி வந்து நீ இப்போ இதை செய்ய நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அல்லது உனக்காக வந்து கேரண்டி கையெழுத்து போடுறேன், இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களில் மூக்க நீட்டக்கூடாத ஒரு நாளாக இந்த நாள் அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் அமைஞ்சிருக்கு. மற்றபடி ராசிநாதன் வலுவாக இருந்து ராசி சுப தொடர்புகளை பெற்றிருப்பதால் கெடுதல்கள் எதுவும் நடக்காத நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் இன்றைக்கு சந்திர சுக்கிர சேர்க்கை, கடனை பற்றிய கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அடங்கி கடந்த சில விஷயங்கள்லாம் மறுபடியும் மேலே வருமோ, ஓரளவிற்கு ஒரு விஷயம் மறந்தே போச்சு, அதை முடிச்சிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க, நம்ம அதிலேருந்து தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறவங்களுக்கு மறுபடியும் லேசாக அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணுறாங்களோ, இல்லை அதை பற்றி பேசுகிறாங்களே, இல்லை இப்படின்னு நினைக்கிறாங்களே, நம்மளை நம்பலையோ, நம்மளை உண்மையிலேயே அவங்க மனப்பூர்வமாக மன்னிக்கலையோ, மனப்பூர்வமாக ஏற்றுக்கலையோ, அல்லது இந்த விஷயத்தை நம்ம செஞ்சது தப்போ, திரும்பி இவர்கிட்ட வந்து ஜாயின் பண்ணது தப்போ, இந்த மாதிரியான சின்ன சின்ன குழப்பங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் ராசிநாதன் இப்போது ராசியோடு தொடர்பு கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசிநாதன் இருந்து வலுவாக இருக்கின்ற அமைப்பும், ராசிநாதன் குருவின் பார்வையில் இருக்கிறனாலையும் காலையில இருந்து ஒரு சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் கொஞ்சம் லேசாக கன்ஃபியூசிங்காக இருந்தாலும் கூட எதையும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, வந்துட்டாலும் கூட என்னால் சமாளிக்க முடியுன்ற மாதிரியாக தைரியம் பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடன்காரர்கள் கூட உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய சுப நாள் தான் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தேய்பிறை சந்திரனாக ஐந்தாம் இடத்துல ராசிநாதன் நீச்ச நிலையில் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே அமாவாசையை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கின்றவர் இப்படி நீச்சமானாலே கடகராசிக்காரர்களுக்கு எதனா குழப்பங்கள் வந்துடும். ஆனால் இன்றைக்கி அதுக்கு விதிவிலக்கு. அமாவாசை சந்திரனாக இருந்தாலும் கூட அவர் ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோடு சேருகிறார். ஆகவே சோகங்கள் சுமை எதுவுமே இருக்காது. கடகராசிக்காரர்களுக்கு நல்லதுகள் நடக்க ஆரம்பிக்குதுன்ற மாதிரியான ஒரு தோற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். ஏன் தோற்றங்கள்னு சொல்கிறேன்னா, இன்னைக்கு நடக்கலைன்னா கூட இன்னும் ஒரு வாரம் பத்து நாட்கள் கழித்து சில மாற்றங்கள் ஏற்படும் என்பதை மனசு உணரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குழந்தைகளை பற்றிய கவலைகள் கொஞ்சம் தீரும். குறிப்பாக தூர இடங்களில் இருக்கிற குழந்தைகள் என்ன பண்ணுறாங்களோ ஏது பண்ணுறாங்களோ, வெளி மாநிலத்தில் இருக்கிறாங்க, ஹாஸ்டலில் இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க, பருவத்திற்கேற்றாற் போல எதையாவது செய்கிறார்களா என்பதிலிருந்து வந்த குழப்பங்கள்லாம் தீர்ந்து பிள்ளைகளின் மேலே நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைஞர்கள் பட்ட கஷ்டமெல்லாம் தீருகிறது என்பதை நீங்களே உணர்ந்து கொள்ளக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல இன்றைக்கு சுக்கிர சந்திர சேர்க்கை ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு யோக நாள் இன்றைக்கு. வீடு கட்டலாம்ன்ற எண்ணங்கள்லாம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சுக்கிரன் சந்திரன் சேர்ந்திருக்கிறாங்க இல்லையா, அம்மா அப்பாவுடைய இடத்துல அல்லது பூர்வீக இடத்துல, அவங்க கொடுத்த இடத்துல, இவங்க கொடுத்த இடத்துல, பங்கு பிரித்த இடத்துல, சொந்த ஊர்லேயே நம்ம ஒரு வீடை கட்டிடுவோம். என்ன இருந்தாலும் கடைசி காலத்தில் சொந்த ஊருக்கு தானே போகணும். எல்லாருமே இன்றைக்கு பிறப்பது ஒரு ஊர், பிழைப்பது ஒரு ஊர் எப்படின்னு இருந்தாலும் கூட அப்பா அம்மா வாழ்ந்த ஊரை மறந்துடக்கூடாது இல்லையான்ற பூர்வீக பாசங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இளைஞர்களுக்கு வாகன யோகம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. டூ வீலர் வச்சுருக்கிறவங்கெல்லாம் காருக்கு மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் சொல்லலாம். சுகஸ்தானம் இன்றைக்கு வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் வயதான சிம்மராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் பற்றதில் ஒரு தெளிவு ஏற்படும். நம்ம இருப்போம், இன்னும் ஒரு பத்து இருபது வருஷம் இருப்போம், அதிலலாம் ஒன்றும் கவலைகள் கஷ்டங்கள்லாம் இருக்காது. இன்றைக்கு மருத்துவம் பெரிய அளவில் முன்னேறி இருக்குது. நம்மளும் கொஞ்சம் கட்டுப்பாடாக தான் இருக்கிறோம். இதை சாப்பிடக்கூடாதுன்னா அதை சாப்பிட்றதில்ல, இதை எடுத்துக்கக்கூடாதுன்னா அதை எடுத்துக்கிறதில்ல. அப்போ அந்தளவுக்கு இருக்கும்போது நம்மவும் ஒரு பூரண தீர்க்காயுள் வாழுவோம் என்கின்ற தன்னம்பிக்கை உங்களுக்கே வரக்கூடிய நல்ல நாள். சுகஸ்தானம் வலிவடைந்திருக்கின்ற நல்ல நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு முயற்சிகள் பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தம்பி தங்கைகள் சார்ந்த விஷயங்கள், குறிப்பாக தங்கச்சினால இன்றைக்கி ஏதாவது ஒரு நன்மைகள் இருக்கும். அண்ணன்களுக்கு ஏதாவது தங்கைகள் செய்யக்கூடிய ஒரு பாச பரிமாற்றம் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அண்ணன் நமக்காக இப்படி இப்படிலாம் பண்ணார், இன்றைக்கி அண்ணனுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது, அண்ணியால் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது, பிள்ளைகளால் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது. நம்ம நம்ம வீட்டுக்கார்ட்ட சொல்லி எதையாவது எங்கள் அண்ணனுக்கு செய்ய, அந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காதையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரிமையாக தன்னுடைய கணவனிடம் சொல்லி தன்னுடைய அன்பு அண்ணனுக்கு தங்கைகள் எதையாவது செய்யக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அண்ணன்களாக பிறந்தவங்களுக்கு என்ன இருந்தாலும் தங்கை என்பவள் எப்படிப்பட்ட ஒரு அன்பு வடிவம், தங்கையும் ஒரு தாய்மார் தானே அப்படின்ற மாதிரியாக தங்கையை நினைத்து நெகிழ்ந்து நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்களில் பெரும்பாலானோருக்கு நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடல் தாண்டக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கு ஏற்படும். ஒரு வெளிநாட்டுக்கு போகிறேன், குறிப்பாக அரபு நாடுகள், மேற்கு நாடுகளுக்கு போய் அதற்கான சில விஷயங்கள் சம்பாதிப்பதற்கான, வேலைக்கு சேர்வதற்கான அனுமதிகள் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கி ட்ரை பண்ணுவீங்க. அது சக்ஸஸ் ஆகக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனும் ஜீவனாதிபதியும் இரண்டாம் இடத்துல சேர்ந்திருக்கக்கூடிய பேசி பிழைக்கும் தொழில்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வருமானம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். ரொம்ப நாளாக வந்து எனக்கு சம்பள உயர்வே இல்லை, ஒரே சம்பளத்தில் தான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன், கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், கிடைக்கலன்றவங்களுக்கெல்லாம் இன்றிலிருந்து ஒரு பதினைந்து நாட்களுக்குள்ளாக, அதாவது வரப்போகின்ற ஆங்கில புத்தாண்டில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான அடிப்படை அம்சங்கள் இருக்கக்கூடிய, அனுமதிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வியாபார பெருமக்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் இப்போது கண்டிப்பாக உண்டு. நஷ்டத்தில் போய்கொண்டிருந்த தொழில் அமைப்புகள், வியாபார அமைப்புகள் இனிமேல் லாபத்தில் போவதற்கான சகல மாற்றங்களும் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு குடும்பம், அதாவது வாழ்க்கை யாரோடு என்பதில் சில தெளிவுகள் ஏற்படக்கூடிய தன்மை, பிரிந்தவர்கள் மறுபடியும் இணையக்கூடிய அமைப்பு இன்றைக்கு சந்திர சுக்கிர சேர்க்கையால் ஏற்படுகிறது என்பதால் நாற்பது வயதுக்கு மேற்பட்ட துலாம் ராசிக்கார சகோதரிகள் எல்லாத்துக்குமே குடும்பத்தில் அமைதி ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு ராசியில நீச்சமாக இருந்தாலும் சுக்கிரன் கூட சேர்ந்திருக்கிறார். பெரிய சுமைகள் சோகங்கள் எதுவும் இல்லாத இயல்பான ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னொன்று, ஒரு நட் நண்பர்கள் கூட இன்றைக்கு ஏதாவது கூட்டு சேர்ந்து எதையாவது பண்ணலாமான்ற எண்ணங்கள் வரும். ஒரு விஷயத்தை பார்த்து பயந்துக்கிட்டே இருந்தவங்களுக்கு அந்த விஷயம்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளால் சமாளிக்க முடியும், எதுவும் கவலைப்பட வேண்டாம், நம்ம ஒன்றும் தப்பு பண்ணலையே, அப்புறம் ஏன் அதுக்கு பயந்துக்கிட்டு இருக்கிறோம், எதுவும் சரியாக நடக்கும், எல்லாம் சரியாக நடக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகள் அல்லது அதிகம் பெண்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் குறைவான ஆண்களாக இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அறுபது வயது கடந்த சகோதரிகள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அம்மா மேலே இருந்து வந்த ஒரு கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு, சட்டப்பூர்வமான போராட்டங்களில் நிரந்தர வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வீடு சார்ந்த கவலைகள் தீரக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறு எட்டாம் அதிபதிகள் பன்னிரெண்டாம் இடத்துல இணைஞ்சிருக்கக்கூடிய விபரீத ராஜயோகம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதாவது குருட்டு பூனை விட்டத்தில் பாஞ்சதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரியாக நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பித்து செய்ய போக அது வேறு விதமாக முடிஞ்சு கடைசியில் சரியாகவே முடிஞ்சிருச்சுங்க. நான் கூட அப்பாடா பயந்துட்டேன், இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சு, தெரியாமல் ஒரு இடத்துல வார்த்தையை விட்டுட்டோமே, தெரியாத ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துட்டோமே, தெரியாமல் அந்த விஷயத்தை ஆரம்பிச்சிட்டோமே, இந்த இடத்துல இவரை நம்பியிருக்கக்கூடாதுன்ட்டு ஒரு மாதிரியாக ஆரம்பித்த விஷயம் ஒரு மாதிரியாக போய்விடுமோ என்று பயந்த ஒரு விஷயம் சரியாகவே முடிந்து நமக்கு நல்லதுகள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு தெற்கு திசை நோக்கிய பயணங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஆன்மீக பயணங்களுக்கான திட்டமிடுதல்கள் இருக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு உண்டு. இன்னும் ஒரு மூணு மாசத்துல ரெண்டு மாசத்துல தை மாசத்துல கிளம்பி ஒரு ஒரு எட்டு இவரை போய் பார்த்துட்டு வந்துடலாம், இவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம், நம்முடைய இவரை பார்த்தால்தான் இனிமேல் நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வுகள் என்பது மாதிரியான ஆன்மீக நம்பிக்கைகள் அதிகரிக்கக்கூடிய யோக நாளாகவே அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி இன்றைக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். சக வாழ்க்கை துணைவரால் ஏதேனும் ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக, மனைவியின் பேரில் தொழில் வச்சிருக்கிறவங்க, கணவரால் ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார முன்னேற்றம் இல்லையே நினைச்சவங்க எல்லாருக்குமே ஒரு தீவிரமான நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். எப்போ பார்த்தாலும் தோல்வி தாங்க. ஒரு அஞ்சாறு வருஷமாக ஜான் ஏறி மொளம் வழுக்கிறங்கன்னு சொன்னவங்க எல்லாருக்குமே ஒன்றுமே கிடையாது, இனிமேல் நீங்கள் ஒரு அடி ஒரு அடி ஒரு அடியாக ஏறிக்கிட்டே போக வேண்டியதான்ற மாதிரியான நம்பிக்கை தகவல்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அரசு தேர்வில் வெற்றி இல்லாமல் தோல்வி தோல்வி தோல்வின்னு இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் அரசு தேர்வில் நீங்கள் வெற்றி அடைஞ்சு அரசு வேலை கிடைக்கும் என்பதற்கான சில ஆதாரப்பூர்வமான அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு இப்போது இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய மகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. பெரியவர்கள், அறுபது வயது கடந்தவர்கள், ஐம்பது வயது கடந்தவர்கள் எல்லாருக்குமே ஆரோக்கியம் இருக்கக்கூடிய தன்மை, முக்கியமாக கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் நல்ல நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் சந்திர சுக்கிர சேர்க்கை ஏற்பட்டிருக்கின்ற யோக நாள் இன்றைக்கு. விவசாய பெருமக்களுக்கு இன்றைக்கி ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நெல் விவசாயம் பார்க்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பெரிய நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. நெல் விவசாயம், காய்கறி, மாம்பழம் போன்ற ஒரு மாமரத்தோப்பு, தென்னந்தோப்பு வச்சிருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள், ஜூஸு, காய்கறி, களம், பழம், அதே மாதிரி தண்ணி சார்ந்த விஷயங்கள், மாட்டுப்பண்ணை போன்றவைகளை பால் உற்பத்தி செய்யக்கூடிய பண்ணைகளை வைத்திருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் கடந்த சில காலங்களாக இருந்து வந்த சோதனைகள் விலகக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபாரம் நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த சறுக்கல்கள், இறக்கம் இரக்கமெல்லாம் அப்படியே இனிமேல் தீர்ந்துவிடும் என்கின்ற ஒரு யோக திசை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்றைக்கு யோகாதிபதியே இன்றைக்கு ஐந்தாம் பத்தாம் இடத்திலிருந்து தன்னுடைய வீட்டை அப்படியே பார்க்கக்கூடிய அமைப்பு, எதிலும் ஒரு தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பு இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே படிப்படியாக முன்னேற்றத்தை அடைந்து விடுவோம் என்கின்ற ஒரு நல்ல எண்ணங்கள் வரக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு பஞ்சமாதிபதியான சந்திரன் இன்றைக்கு பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் அடைந்தாலும் கூட சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். ஐந்து ஒன்பதாம் இடங்கள் இன்றைக்கு தொடர்புகளை கொண்டிருக்கின்றன. பிள்ளைகளை பற்றின கவலைகள் ஏதாவது இருக்கும். சில பேருக்கு பிள்ளைகளால் ஏதாவது செலவுகள் இருக்கும். தூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இன்னும் எத்தனை நாள் தான் பணம் அனுப்புறது, அவங்கள வேற கல்வி கடன் வாங்கி பேங்க்கில் அப்படி இப்படி வாங்கித்தான் அனுப்பிச்சிருக்கிறோம், அவங்களே அந்த கடனை கட்டிடுவாங்களான்ற மாதிரியான ஒரு சில அவநம்பிக்கைகள் முதல்ல இருந்தாலும் கூட மாலை ஐந்து மணிக்கு பிறகு எல்லாம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு அப்பாவை பற்றின கவலைகள் இருக்கும். அப்பா வந்து ஒரு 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 சைடாக நடந்துக்கிறாரோ, அக்காவுக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ தங்கிக்கோ சேராரோ, எனக்கு செய்ய மாட்டாரோ, அல்லது ஏதாவது ஒன்று பழச மனசில் வச்சுக்கிட்டு ஏதாவது இப்படி பண்ணுறாரோ அப்படி பண்ணுறாரோன்ட்டு தகப்பன் ஒரு புரியாத புதிராக இருக்கக்கூடிய தன்மைகள் இன்னும் ரெண்டு நாட்களுக்கு அப்படியே மீனராசிக்காரர்களுக்கு நீடிக்குங்க. ஆனாலும் கடைசியில் அப்பா சரியாகத்தான் செய்வார் என்பது உங்களுக்கு புலப்படக்கூடிய சில மாற்றங்களும் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. பெரிய அளவில் சோதனைகள் எல்லாமே கண்டிப்பாக இப்போது மீனராசிக்காரர்களுக்கு கிடையாதுங்க. ஆனாலும் சோதனைகள் வந்துருமோன்ற எண்ணத்திலேயே கொஞ்சம் மன அழுத்தங்கள் இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், ஜோதிட நம்பிக்கை இல்லாதவருடைய ஜாதகம் எப்படி இருக்குங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்கிறார். உண்மையிலேயே ஜோதிடத்தில் நம்பிக்கை வர்றதுக்கும் புதன் தான் காரணம், ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாததற்கும் புதன் தான் காரணம்.
இந்த புதன் என்கின்ற ஒரு கிரகம் எத்தகைய தன்மையோடு சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளோடு இருக்கிறது என்பதை பற்றி ஒருத்தருடைய ஜோதிட நம்பிக்கையை அளந்தரலாம். ஜோதிடத்தை நம்பாதவர் எப்படி இருப்பார் என்றால் லக்னம் வலுத்தவராக இருப்பார். லக்னம் வலுத்திருந்தால் ஒருத்தருக்கு நம்பிக்கை அவர் மேலேயே இருக்கும். ஜோதிடத்தின் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு எதிர்காலத்தை பற்றின சில விஷயங்கள் தெரியணுன்ற ஒரு கியூரியாசிட்டியில் தான் ஜோதிடத்தை பற்றி நம்பிக்கைகள் இருக்கும். சிலருக்கு கணக்குகள் புரியும். கணக்குகள் புரியணும்னா புதன் வலுத்திருக்கணும். ஜோதிடத்தில் சில கணக்குகள் இருக்கே, பரவாயில்லையே, அந்த கேந்திரன்றாங்க, கோணன்றாங்க, ஆறு எட்டு மறைவு ஸ்தானன்றாங்க, சுபர்ன்றாங்க, பாபர்ன்றாங்க, இதெல்லாம் பொருத்தி பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையிலே இப்படித்தானே இந்த காலகட்டங்களில் இந்த சம்பவங்கள் நடந்தது. ஆக ஜோதிடம் என்பது ஒருவேளை உண்மைதானோ, சில பேர் சொல்கிற மாதிரி ஜோதிடம்ன்றது ஒரு விஞ்ஞானம் தானோ, ஜோதிடம் என்பது ஒரு தேவ ரகசியம் தானோ என்கின்ற மாதிரியான எண்ணங்களில் ஜோதிடத்தில் நம்பிக்கை வந்திருக்கும். ஆனால் லக்னம் வலுத்தவர்கள், புதன் அதீத உயர்நிலை அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது சுபத்துவமோ பாவத்துவமாக இல்லாமல் இயல்பாக இருக்கக்கூடியவர்கள், சந்திரனுடைய கேந்திரங்களில் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல புதன் மறைஞ்சிருந்து அதே நேரத்தில் அவர் சந்திர அதியோகத்திலையும் இல்லாமல் வேற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஜோதிடத்தில் நம்பிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏன்னா அவங்க லக்னம் வலுத்தவர்களாக இருப்பார்கள். லக்னம் வலுத்தவர்களெல்லாம் தன் மீது தன்னம்பிக்கையை கொண்டிருப்பவர்கள், கடவுள் நம்பிக்கையற்ற ஜோதிட நம்பிக்கையற்றவர்களாக இருப்பார்கள். இரண்டாவது, குருவும் பலவீனமாகி இருக்க வேண்டும். குரு என்பவரே இந்த சாஸ்திர ரீதியிலான ஈடுபாடுகளை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அப்போ அந்த சாஸ்திர ரீதியிலான ஈடுபாடுகளை கொடுக்கக்கூடிய குரு பகவான் ஜாதகத்தில் பாபத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய ராகுவோடு சேர்ந்திருந்தாலோ, அல்லது வேறு விதமான ஒரே நேரத்தில் செவ்வாய் சனி தாக்குதல்களில் இருந்தாலோ, அல்லது அமாவாசை சந்திரனோடு இணைந்திருந்தாலோ அந்த இடத்துல ஜோதிட நம்பிக்கை கண்டிப்பாக இருக்காது. இதை போலவே அமாவாசை சந்திரனோடு புதன் சேர்ந்திருந்தாலும் ஒரு சிலருக்கு லக்கணம் வலுத்த நிலைமையில ஜோதிடம் என்னங்க ஜோசியம், நம்ம சொல்கிறதானங்க எல்லாம், நான் மனசு வச்சதானே எல்லாம் நடக்கும், ஜோதிடப்படி எல்லாம் நடந்துருதா என்ன, நான் முயற்சி செய்யாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்தால் எனக்கு வந்து காசை வந்து கொட்டிடுமா, நான் தானே முயற்சி செய்யணும், அப்போ நான் தான் முயற்சி செஞ்சு நல்லதையோ கெட்டதையோ அனுபவிக்கிறேன், இதில் எப்படி ஜோசியம் வந்ததுன்னு சொல்லுவாங்க. உண்மையை சொல்லப்போனால் ஒரு கிரகம் இரட்டை நிலைமைகளை கண்டிப்பாக தரும். அதுவே நல்ல பலனை தரும், அதுவே கெட்ட பலனை தரும். அதுதான் அதனுடைய காரகத்துவத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. புதன் ஒரு நிலையில் சந்திர கேந்திரத்தில் லக்ன கேந்திரத்தில் புதன் சுபத்துவமாக இருக்கின்ற நிலைமையில் மிக மிக முக்கியமாக மிதுன வீடு, அதாவது புதனுடைய மிதுன வீடு வலுவாக இருக்கின்ற நிலைமையில ஒருவருக்கு கண்டிப்பாக ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்கும். இதை அப்படியே தலைகீழாக வைத்து கன்னி வீடு சுபத்துவமாக இருந்து சந்திர கேந்திரத்தில் புதன் இல்லாமல் இருக்கும் பொழுது புதன் ஏதேனும் ஒரு சூழ்நிலைகளில் வலுத்து ஆதிபத்தியத்தை மட்டும் தரக்கூடிய நிலைமைகளில் இருக்கும்போது அவர் ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாமல் அவருடைய இன்னொரு துறைகள்னு சொல்லப்படக்கூடிய வானவியல் சார்ந்த துறைகள், எலக்ட்ரானிக்ஸை சார்ந்த துறைகள், அல்லது இந்த ஸ்டார்ஸ் சம்பந்தப்பட்ட அந்த ஸ்பேஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வானம் சார்ந்த துறைகளில் ஈடுபாடு கொண்டவராக இருப்பார். ஆனால் ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாதவராக இருப்பார். சயின்ஸ் மேலே நம்பிக்கை இருக்கும். உண்மையிலேயே ஜோதிடமும் சயின்ஸும் கிட்டத்தட்ட ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் என்பது தான் பெரியவங்க விஞ்ஞானிகள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் சிலருக்கு புதன் நேர்வலு அடைந்திருக்கின்ற நிலைமைகளில் அவருக்கு ஜோதிட நம்பிக்கை இல்லாமல் வேறு விதமான கிரக அமைப்புகளை அளவிடக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கும் என்பதே உண்மைங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.